எப்பேற்பட்ட கந்திருஷ்டியையும் விரட்டக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிரட்டி அப்படின்னு எதுக்காக சொல்லணும்னா பேய் மிரட்டி. இல்லை நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, இந்த பேய் மிரட்டி இலை மூலிகையை வீட்டில் வளர்க்கலாமா? அதாவது ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை வீட்டில் தீபமாக ஏற்றலாமா? நிறைய பேர் கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் ஏற்றலாம், ஆனால் அதுக்கு ஒரு நாள் இருக்குது, சனிக்கிழமை. இது மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம பேய் மிரட்டி இலையை போட்டால் வீடு சுபிட்சமாகும். எண்ணிய காரங்கள் அதே இலையில முன்னாடி உட்காந்துக்கிட்டு தீபம் எரியுது பார்த்தீங்களா? பேய் மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, எண்ணெயை போட்டுக்கோங்க, அந்த திரி அப்படி திரி மாதிரி போட்டுக்கோங்க. அந்த இலையை இப்போ கொளுத்துனீங்கன்னா அழகாக எரியும். அதுக்கு முன்னாடி உட்காந்து அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த இலையை ஏற்றாமல் பத்திரமா வீட்டிலேயே வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். ஏற்றும் பொழுது நடக்கக்கூடிய அதிசயங்கள் தான் அற்புதம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மிரட்டி வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அடிக்கடி கேட்குற ஒரு வார்த்தையை சின்ன வயசுலேருந்து, வாத்தியார் மிரட்டிட்டார்ப்பா, அப்பா மிரட்டி வச்சிட்டார். இதுமாரி ஒவ்வொரு செய்தியிலையும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குரு இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு தாய் ஸ்தானத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அப்பா ஸ்தானத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அண்ணன் ஸ்தானத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருப்பாங்க. அவங்களாம் வந்து நினைப்பாங்க, ஏய் அது பண்ணாத, மிரட்டுவாங்க. சின்ன குழந்தைங்களா பயந்துடும். சில பேர் அதில் ஒழுங்காகுவாங்க, சில பேர் அதை திமிரியும் போவாங்க. காரணம், சில சூழ்நிலைகள், சில கருத்துக்கள், சில சொல்லப்படக்கூடிய மனிதர்கள் இப்படி வேறுபடும். இடம், பொருள், ஏவல். இந்த சுற்று தான் ஒரு மனுஷனை சுற்றி போட்டுரும். சில பேருக்கு கண்ணு பட்டுரும், சில பேருக்கு வந்து சுற்றி கீழே போட்டுரும். அது எந்திரிக்கிறது ரொம்ப சிரமம். ஸோ எப்பேற்பட்ட கந்திருஷ்டியையும் விரட்டக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிரட்டி அப்படின்னு எதுக்காக சொல்லணும்னா பேய் மிரட்டி. இல்லை நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, இந்த பேய் மிரட்டி இலை மூலிகையை வீட்டில் வளர்க்கலாமா? அதாவது ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை வீட்டில் தீபமாக ஏற்றலாமா? நிறைய பேர் கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் ஏற்றலாம், ஆனால் அதுக்கு ஒரு நாள் இருக்குது, சனிக்கிழமை. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் வளர்க்கலாம், ஆனால் கொல்லப்புறத்தில் வளர்க்கலாம், ஃப்ரண்ட்டில் வளர்க்கக்கூடாது. ஸோ காட்டில் தானாக வளருது பார்த்திங்களா, அந்த பேய் மிரட்டி இலையோடைய தலதளப்பை பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் சட்டி வச்சு வளர்ச்சிங்கன்னா வளரும், ஆனால் சக்தி இருக்காது. இயற்கையாக அந்த செடி எங்கே விளையுதோ அங்கேருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம தனியாக ஒரு சட்டியில் வச்சுன்னா செடி வளரும், ஆனால் அதோட சத்து இருக்காது, சாரம் இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம எப்பொழுதுமே எங்கெங்கே இருக்கோ அதை பார்த்து வச்சுக்கிட்டு நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த திரியை எடுத்துகிட்டு வந்து, மீன்ஸ் திரினா திரியாக்கப்படுற அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து வெறும் நல்லெண்ணெயில் நீங்கள் அதை போட்டு அழகாக ஏற்றலாம். அது திரிக்கணும்லாம் அவசியம் இல்லை, இலையாகவே அப்படி போடுங்க, தீபம் ஏற்றுனீங்க அழகாக எரியும். மற்ற நாளில் ஏற்றக்கூடாதா? ஏற்றலாம், தவறு இல்லை. ஆனால் சனிக்கிழமை சில பேருக்கு சனி சறுக்கும், சில பேருக்கு வந்து கொடுக்கும்.
அப்போ சறுக்கு சனியா இல்லை வந்து கொடுக்கும் சனியா அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன் பண்ணவே முடியாது. சொல்லுவாங்க இது வந்து சனி பெருக்காகும், சில பேருக்கு பெருகும், சில பேருக்கு சறுக்கும், சில பேருக்கு குறுக்கும். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம டைம் வந்து கால்குலேட் பண்ணவே முடியாது. ஸோ அதனால தான் இந்த இலையை அன்னைக்கு நம்ம குளிச்சுட்டு வந்து அந்த இலையை போட்டு இந்த இலை ஏற்றுவதால் எனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் போகணும். சறுக்காகக்கூடிய, அதாவது நம்மளை வந்து சறுக்கிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, மைனஸ் மைனஸ் மைனஸ்னு, அது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறணும்னு நம்ம மைண்டில் சொல்லி ஏற்றணும். இந்த இலை, இந்த பேய் மிரட்டி இலை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் மிரட்டி அனுப்ப வேண்டும். எப்படி ஒரு வாத்தியார் மிரட்டின ஸ்டூடெண்ட் வந்து அடி பண்ணிடுற அளவுக்கு வச்சுருந்தாங்களோ, பிரம்பெடுத்து அடிக்கும் போல் அந்த வந்து எல்லா நெகட்டிவிட்டியும் ஓடும், பீடை ஓடும், கஷ்டங்கள் ஓடும், எல்லா பணப்பீடைகளும் ஓடும். அதான் பேய் மிரட்டியோடைய அற்புதமான வேலை. மற்ற நாளில் ஏற்றலாமா அப்படின்னா ஏற்றலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, அந்த கால அளவு இருக்குது, ஒரு டைம் இருக்குது. அவ்வளோ அக்யூரேட்டாக பார்த்து நம்ம எல்லாம் ஏற்ற முடியாது. ஆனால் சனிக்கிழமை ஏற்றும் பொழுது அந்த கணக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து விதித்தப்பட்ட நாள், அது வந்து அழகாக தீபம் ஏற்றுறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் சனிக்கிழமை ஏற்றுவாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நாள் நம்ம ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே போதும். அந்த ஒரு நாள், மற்ற நாள்லலாம் ஏற்றுறது வந்து தவறா அப்படின்னா தவறு கிடையாது, அந்த டைமிங் இருக்குது. ஸோ சனிக்கிழமை அப்படி கிடையாது, எல்லா நேரத்துலையும் ஏற்றலாம், காலையில் சாயந்தரம் எப்போ வேணாலும் ஏற்றலாம். அதனால தான் சனி சில பேருக்கு வந்து பெருக்கும், சில பேருக்கு சறுக்கும், சில பேருக்கு குறுக்கும். ஸோ நம்ம எப்படி பண்ணாலும் சரி, சனி இந்த விளக்கை ஏற்றிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு மருக்கடையில் காஞ்சி திரியாவே கூட விற்கிறாங்க. அதேமாதிரி உங்களுக்கு லைவாக பார்த்தீங்கனாலே க பேய் மிரட்டி லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுளில் எல்லாமே பக்காவாக வீடியோடு இருக்குது. அதை பார்த்து எல்லா கிராமங்களையும் இருக்குது, நகர்ப்புறங்களில் இருக்குது, கொஞ்சம் சந்து பொந்தா ஒரு புதரான பத்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இருக்குது. ஸோ தேடி கண்டுபிடிச்சி நம்ம சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பறிச்சுட்டு வந்து ஒரு பத்து நாளுக்கு வச்சுக்கிறாங்க, பரவாயில்ல வச்சுக்கலாம். காஞ்ச பிறகு அப்படியே சுருட்டியே வச்சு காய வச்சுருங்க. பச்சையாக போட்டாலும் எரியும், காய்ந்தாலும் எரியும். அழகாக நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் போட்டணும், நல்ல எண்ணெயில் போடணும். சில பேர் நெய்யிலலாம் போடுறாங்க, வேண்டாம். நல்லெண்ணெயில் போட்டிங்கன்னா அது நல்லா ஊறி அதுவாக ஏற்கனவே அதுக்கு அந்த சக்தி உண்டு, நல்லா வந்து நிற்காமல் சிதறாமல் அழகாக எரிஞ்சு முடியும். ஸோ இது மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம பேய் மிரட்டி இலையை போட்டால் வீடு சுபிட்சமாகும். எண்ணிய காரங்கள் அதே இலையில முன்னாடி உட்காந்துக்கிட்டு தீபம் எரியுது பார்த்தீங்களா, பேய் மிரட்டி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, எண்ணெயை போட்டுக்கோங்க, அந்த திரி அப்படி திரி மாதிரி போட்டுக்கோங்க. அந்த இலையை இப்போ கொளுத்துனீங்கன்னா அழகாக எரியும். அதுக்கு முன்னாடி உட்காந்து அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் சனிக்கிழமை ஏற்றிட்டு அப்படியே சொல்லிடலாம். மற்ற நேரத்தில் அக்யூரேட் டைமில் நம்ம வந்து பார்க்க முடியாது, அந்த அந்த டைமில் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ அதனால தான் பொ சமமாக மத்தியமமாக ஒரு நாள் இருக்கு இல்லையா, அதான் சனிக்கிழமை. ஸோ அந்த சனிக்கிழமை நம்ம ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடு கட்டணுமா, நீங்கள் உங்கள் வேலை தேடணுமா, என்ன வேணாலும் பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். பேய் மிரட்டியோடைய வேலையை என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா துன்பங்களையும் விரட்டி விட்டு எந்த இடத்துல அந்த விளக்கு எரியுதோ அந்த இடத்துல அங்கே துஷ்டம் இருக்காது, துஷ்டபட்சம் இருக்காது, பீடைகள் இருக்காது, ஒன்லி நன்மை மட்டுமே தீரும். அதனால தான் இந்த பேய் மிரட்டிகளோட சிறப்பு. மூலிகைகள் சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பேய் மிரட்டி. இன்னும் நிறைய இலைகள் இருக்குது, பேய் மிரட்டி இருக்குது, பூனை மிரட்டி இருக்குது, யானை வணங்கி இருக்குது, நின்னால் வாடி இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செதுக்குனாங்க. இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பேய் மிரட்டி இலை. வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட கெட்ட கனவு வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா பயமுறுத்துற மாதிரி இருக்கும், அமுக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களாம் அந்த மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை காலை மாலை ரெண்டு வேளையுமே நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சாலே போதும், இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் எரிஞ்சால் போதும், அப்படியே அணைச்சிருங்க போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இல்லைன்னா கிடைக்கும் போது எடுத்து வச்சுக்கோங்க, காய வச்சு திரியாக்கி வச்சுக்கோங்க, அதை போட்டு ஏற்றி பாருங்கள். எல்லா ஆன்லைன்லேயும் இப்போ வந்து பேய் மிரட்டி இலை திரின்னு கேட்டிங்கனாலே கிடைக்கிது. அதனால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அற்புதமாக ஒரு அற்புதமான மூலிகை சித்தர்கள் கண்டுபிடித்தது தான் இந்த பேய் மிரட்டியுடைய அதிசயங்கள். ஸோ அதனால தான் கண்டிப்பாக வளர்க்கலாம் வீட்டில். ஆனால் அது அந்தளவுக்கு இயற்கையாக வளரக்கூடிய சத்து அதில் இருக்கிறதில்ல, நான் செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வந்து ஃப்ரண்ட்டில் வளர்க்கக்கூடாது, பேக் சைடில் கொல்லப்புறத்தில் வச்சுருங்க. வீட்டில் சனிக்கிழமை மட்டும் இந்த இலையை தீபமாக ஏற்றி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னொரு விஷயம் கேட்டிருக்காங்க, இந்த இலையை ஏற்றாமல் பத்திரமா வீட்டிலேயே வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். ஏற்றும் பொழுது நடக்கக்கூடிய அதிசயங்கள் தான் அற்புதம். சில மற்ற நாளெல்லாம் தாராளமாக ஏற்றலாம், ஆனால் அதுக்கு நேரம் காலம் வைத்திருக்கிறார்கள். அது அக்யூரேட்டாக ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு வாரம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் சனிக்கிழமை மட்டும் நிசத்தமாக அப்படியே பேலன்ஸ் பண்ணி நூல் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சனிக்கிழமையில் இதை ஏற்ற சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.